இந்தியாவின் ஸ்டார்ட் அப் மற்றும் ஐடி தலைநகரமாக பெங்களூரு இருக்கிறது. வெளிமாநில மக்களும் வெளிநாட்டை சேர்ந்த பலரும் தொழில் நோக்கத்திற்காகவும் வேலை நோக்கத்திற்காகவும் பெங்களூருக்கு அதிக எண்ணிக்கையில் வருகை தருகின்றனர். அப்படி பெங்களூரை நோக்கி வரும் அனைவருக்கும் சவாலான விஷயம் இருக்குமானால் அது வாடகை வீடு. பெங்களூருவில் வீட்டு உரிமையாளர்கள் அதிகபட்ச தொகையை டெபாசிட்டாக கேட்கின்றனர். வாடகை அதிகமாக இருக்கிறது. வீட்டை காலி செய்யும் போது டெபாசிட் தொகையில் பெரும்பாலான பணத்தை பிடித்துக் கொள்கின்றனர். வாடகைதாரர்களை மிக மோசமாக நடத்துகின்றனர் என தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் பலரும் தங்களுடைய குமுறல்களை வெளியிட்ட வண்ணம் வருகின்றனர். அப்படி ஒரு வெளிநாட்டவர் பெங்களூருவில் ஒரு வாடகை வீட்டிற்கு செக்யூரிட்டி டெபாசிட்டாக கேட்கப்படும் தொகையை குறிப்பிட்டு தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டு இருக்கும் பதிவு பலரது கவனத்தையும் பெற்று இருக்கிறது. கனடா நாட்டை சேர்ந்தவர் கேலப் ஃப்ரீசன். இவர் டிஜிட்டல் கிரியேட்டராக இருக்கிறார். பென்னிங்கனஹள்ளி பகுதியில் நோ புரோக்கர் தளத்தில் 4 படுக்கையறையை கொண்ட ஒரு வீட்டினை வாடகைக்காக தேடிய போது 23 லட்சம் ரூபாயை செக்யூரிட்டி டெபாசிட்டாக கேட்டுள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் கடுமையான வார்த்தைகளால் சாடியிருக்கிறார். அதில் இந்த உலகிலேயே பெங்களூரு வீட்டு உரிமையாளர்கள் மிகவும் பேராசை பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். 12 மாத வாடகையை டெபாசிட்டாக கேட்பார்களா என கேள்வி எழுப்பியும் உலகின் மற்ற நகரங்களில் எல்லாம் செக்யூரிட்டி டெபாசிட் எவ்வளவு தெரியுமா என பட்டியலிட்டிருக்கிறார். நியூயார்க், சிங்கப்பூர் ஆகிய நகரங்களில் ஒரு மாத தொகையை டெபாசிட்டாக வழங்கினால் போதும். சான் பிரான்சிஸ்கோவில் 2 மாத வாடகையை டெபாசிட்டாக வழங்கும்படிதான் கூறுவார்கள். துபாயில் ஆண்டு வாடகையில் 5 முதல் 10% தொகையை டெபாசிட்டாக செய்தால் போதும். ஆனால் பெங்களூருவில் 12 மாத வாடகையை டெபாசிட்டாக கேட்கிறார்கள் என பதிவிட்டுள்ளார். இந்த பதிவை அடுத்து பலரும் வீட்டு உரிமையாளருக்கு எதிராக கமெண்ட் செய்து வருகின்றனர்.